சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா, சோத்திரம் தகப்பனே. ஏசப்பா, இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் இருக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, இந்த வருடத்தின் கடைசி நாளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, இந்த வருடம் முழுவதும் எங்களை கடந்து வர செய்தீங்களே, நன்றி இயேசுவே. இந்த வருடத்தில் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாம் நாளில் மறைந்து போகட்டும் ஆண்டவரே. இனி புது வருடத்தில் புதியவைகளாக மாற உதவி செய்யுங்கப்பா. இனி ஏசப்பா சோத்திரம் ஆண்டவரே, வருகிற ஒவ்வொரு நாளும் உமது கிருபையினாலும் உமது தயவினாலும் உமது இரக்கங்களினாலும் நாங்கள் வாழ உதவி செய்யுங்க இயேசுவே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. நன்றி தகப்பனே. ஏசப்பா, எங்களை நோய் நொடியிலிருந்து பாதுகாத்தீங்களே, நன்றி. போக்கையும் வரத்தையும் பாதுகாத்தீங்களே, நன்றி இயேசுவே. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் அப்பா. எங்களுக்கு உணவும் உடையும் கொடுத்து பாதுகாத்தீங்களே, நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உமது கிருபையால் எங்களை வழிநடத்தினீங்களே, நன்றி. நன்றி தகப்பனே, நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி, நன்றி, கோடி கோடி நன்றி.